இந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம தெரியும், உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த சமயத்தில் வந்து அந்த நேரத்தில் நிறைய அரசியலுக்கு எதிராக, அரசுக்கு எதிரான கொந்தளிப்புகளை, பதிவுகள் எல்லாம் நிறைய பேர்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க வந்து. அதை தாண்டி உலகமே அந்த கொரோனாவில் மாட்டி சிக்கிக்கிட்டு இருந்தது. இந்த சமயத்தில் தொடர்ச்சியாக மத்திய அரசை ஆளும் பிஜேபி அரசை நடிகர் சித்தார்த் வந்து தன்னுடைய ட்விட்டர் பேஜில் போட்டுக்கிட்டே இருந்தார் வந்து. நடுவில் எதிர்ப்பான எதிர்ப்பு வந்து, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, கை தட்டுன்றீங்க, அதை டபராவை தட்டுன்றீங்க, தட்டை தட்டுன்றீங்க, இப்படியா விமர்சனம் போட்டிருந்தா அதுக்கு நிறைய எதிர்ப்பலைகள்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் ஊபி முதல்வரை வந்து ஏதோ ஒரு கடுமையான விமர்சனம் செஞ்சு இது பண்ணியிருந்தார். அதே சமயத்தில் இங்கிருந்த திமுக அரசை, திமுக அரசுன்னு தாண்டி திமுக கட்சியை வந்து அவர் ஏதோ ஒரு விதத்தில் உயர்த்தி ஒரு பதிவு போட்டிருந்தார். ஒட்டு மொத்தமாக எல்லாரும் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் யாரோ சித்தார்த்த வந்து கடுமையாக வந்து கூத்தாடி நீ, உனக்கு கூத்தாடி பயலுக்கு உனக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி கடுமையாக என்னென்னவோ பேசி பேச ஆரம்பித்தோன்னே இவருக்கு என்னென்னா அந்த சமயத்தில் யாரும் அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய அளவுக்கு, அதுக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் பதிவே போடல. சித்தார்த்த மட்டும் அவர் போட்ட பதிவுக்கு வந்து திட்டு வாங்கிட்டே இருக்காரு. பெரும்பான்மை ஆட்கள் கூத்தாடி கூத்தாடின்னு திட்டிகிட்டே இருந்தாங்க. அந்த சமயத்தில் நடிகை கஸ்தூரி ரொம்ப காரசாரமாக உள்ளே இறங்கி, இப்படி நீங்கள் வந்து ஒருத்த ஒருத்தனுடைய தொழிலை வச்சு நீங்கள் எப்படி கூத்தாடின்னு நீங்கள் சொல்லலாம், அவன் செய்கிற தொழில் அது, கூத்தாடினா உங்களுக்கு என்ன அவ்வளோ கேவலமாக போச்சா, கூத்தாடி எதுவும் கருத்தே சொல்லக்கூடாதா, கூத்தாடி ஏன் இந்த வாழ இந்த வா இந்த பூமியில் வாழறதுக்கு தகுதி இல்லையா அப்படின்னு சர மாதிரியான ஒரு பதிவை போட்டு பயங்கர கிளாப்ஸ் எல்லாம் ஆரம்பித்தாங்க சோஷியல் மீடியாவில். அதில் முக்கியமான ஒரு விஷயம்னா, நீங்கள் வந்து அவரை நடிகர் சித்தார்த்த கூத்தாடின்னு சொல்லும்போது அப்போ நீங்கள் வாயாடி தானே, இங்கே எல்லா அரசியல்வாதிகளாம் வாயை வச்சு தானே பிழைக்கிறீங்க, அப்புறம் உங்கள் வாயாடின்னு சொல்லிட்டு போகலாமே அப்படின்ற விஷயம் அப்போ பரபரப்பாச்சு வந்து. இது காலாகாலமாக இருக்குது வந்து. சினிமாவில் நடிப்பவர்களை, நாடகத்தில் நடிப்பவர்களை கூத்தாடின்னு சொல்கிறது வந்து உண்டு. கூத்தாடிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னுவாங்க, கூத்தாடிக்கு வீடு கொடுக்க மாட்டேன்னுவாங்க. அதெல்லாம் இன்றைக்கி மாறி இன்றைக்கி அதே கூத்தாடிகளுக்கு கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தாலும் அந்த ஒரு சொல் ஏதோ ஒரு அவச்சொல் மாதிரி, பழிச்சொல் மாதிரி அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதைத்தான் கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி vijay தன்னுடைய மாநாட்டில் சொன்னது வந்து, கூத்தாடி கூத்தாடி கூத்தாடின்றீங்கல்ல, அப்படியே கூத்தாடின்னு சொன்ன ரெண்டு பேர் தான் ரெண்டு மாநிலத்தை கட்டி ஆண்டாங்க. ஒன்று எம்ஜிஆர், இன்னொரு என்டிஆர் அப்படின்னு சொல்லி அங்கே அல்லனார் வந்து. ஆனாலும் அது என்ன வந்து ஒரு கூத்தாடிகள் இல்லை என்றால் இன்றைக்கு மக்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியாது. அன்றைக்கெல்லாம் எனக்கு தெரியுங்க வந்து, எனக்கெல்லாம் நான்லாம் பார்த்துருக்கேன் வந்து, எங்கள் ஊர் பக்கத்தில் கிராமத்துக்கு போகிறப்போ வேறு எந்த என்டர்டைன்மெண்ட் அப்போலாம் டிவிலாம் கிடையாது, டீ கடையே கிடையாது. செய்யாருக்கு பக்கத்தில் இருக்கிற என் சொந்த கிராமத்துக்கு அந்த மாதிரி அரையாண்டு முழு ஆண்டு லீவுக்கெலாம் போகும்போது எங்கள் ஆயா தான் சொல்லுவாங்க, நாளை ஒன்று ஒரு ஒரு வாரத்தில் கூத்து நடக்க போகுது நம்ம ஊர் கோயிலில் அப்படின்னு. கூத்து நடக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போவே தயாராகுவாங்க எல்லாரும் வந்து, கூத்து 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 நடக்க போதான், கூத்து நடக்க போதான்னு.
கூத்துக்காரங்க வர்றதுக்கு வந்து பத்தரை பதினொன்று ஆகிடும். ஆனால் போய் இடம் ஆறு மணிக்கெல்லாம் போய் இடம் முடிச்சிடுவாங்க, பாயெல்லாம் போட்டு. விடிய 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 அர்ஜுனன் தபசு மாதிரியான கூத்துலாம் வந்து விடிஞ்ச பிறகும் அர்ஜுனா வந்து அந்த இதுவில் மரத்தில் ஏறி அந்த எலுமிச்சை மரத்தை தூக்கி போடுற வரைக்கும் முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒம்பது மணி ஆகிடும். சொல்ல வரதுக்கு காரணம் என்ன, அந்த மக்கள் அந்த கலை அவ்வளோ மகிழ்ச்சியாக வச்சுருந்தாங்க. அந்த கலைஞர்கள், கூத்து கலைஞர்கள் அந்த மக்களை மகிழ்விச்சாங்க. நீங்கள் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிக்காரன் வரும்பொழுது இவங்க என்ன பண்ணுவாங்க, கிஃப்ட்டு கொடுப்பாங்க போய். அதில் இலையில வந்து தண்ணி பாம்பு மடித்து தவக்கலை மடித்து கொடுப்பாங்க. அப்புறம் மாலை வந்து போடுவாங்க. இது இது மாதிரி தமாஷெல்லாம் பண்ணுவாங்க கட்டிக்காரன் வரும்போது. இப்போல்லாம் சிரிப்பாங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த கூத்து தான் நாடகமாச்சு, அந்த நாடகம் தான் திரைப்படமாச்சு, அந்த திரைப்படம் தான் இன்று vijay சொன்ன மாதிரி ரெண்டு முதல்வர்களை ஆளும் இடத்துக்கு வந்தது. அந்த திரைப்படம் தான் இன்றைக்கு அவ்வளோ பெரிய மெகா ஸ்டார்களை உருவாக்கி வச்சிருக்குது. அந்த திரைப்படம் தான் இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்திருக்குது. இதுக்கு சொல்றதுக்கான காரணம்னா, விசிகாவினுடைய எம்எல்ஏ ஷா நவாஸ் அவர் வந்து விஜயை வந்து கூத்தாடி என்று விமர்சனம் செய்துள்ளார். அதுக்கு நிறைய பேர் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சிருக்காங்க. வந்து கூத்தாடி பேச்சு என்ன பேச்சு அப்படின்னு ஆல்ரெடி அவர் மேடையிலே vijay சொல்லியாச்சு வந்து கூத்தாடி. ஆனால் அதற்கு வந்து எப்படியாப்பட்ட பேச்சை நீங்கள் ஏன் பேசுறீங்க, ஏன் அப்படி டக்குன்னு ஏன் கோபமாகி இப்படி சூடாக இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறீங்க? திரும்ப வந்து ஒரு ஒரு நடிகன் நடிப்பு தொழில் வந்து கூத்தாடின்னு ஈஸியாக விமர்சனம் பண்ணிட்டு அந்த நடி நடிப்பு தொழில் அவ்வளோ கேவலமா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அவங்க முன் வச்சிருக்காங்க. உண்மையாகவே வந்து என்னன்னா, அப்போது ஒருத்தர் கேட்குறாரு வந்து சோசியல் மீடியாவில், அப்போ விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் அன்பு தோழின்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு, அப்புறம் என்னை பார் யோகமரன் நடிச்சிருக்காரு, இப்போ மின்சாரம்னு ஒரு படத்தில் மின்சாரம் ஒரு படத்தில் தமிழக முதலமைச்சராக நடிச்சிருக்காரு. அப்போ யார் அவர் அப்படின்ட்டு நீங்கள் கூட்டணி வைத்துள்ள ஆளும் கட்சியான திமுகவினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவரும் சினிமா நடிகர் தானே, அப்போ அவரையும் விமர்சனம் பண்ணுறீங்கல்ல நீங்கள் அப்படின்னு மாதிரி ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வந்து அப்படி கூத்தாடின்ற சொல்லு ஒன்றும் பெரிய இதுவான சொல்லு இல்லைங்க. வந்து நீங்கள் நான் சொல்கிறேன்னு வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் புருசை கண்ணப்ப தம்பிரார் கூத்து மையம், கண்ணப்ப தம்பிராருடைய மகன்கள்லாம் சம்பந்தம் அவர் இருக்கார். வந்து இந்த தெருக்கூத்துக்களை உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்தவங்க வந்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு ரொம்ப நேரம் போகல, ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன் நான். கொலம்பியாவில் போய் அவங்க தெருக்கூத்து ஆடுறாங்க. அங்கே கொலம்பியாவில் நோபல் பரிசு பெற்ற ஒரு நாவலை அந்த கூத்து வடிவில் மாற்றி அவங்க வந்து அந்த கூத்தாடுறாங்க. அந்த கொலம்பியா மக்களே, நீங்கள் கொலம்பியா வந்து நம்ம இதுக்கு தொடர்பே இல்லாதுங்க. நீங்கள் சவுத் ஏசியா, ஏசியா, ஏன் நீங்கள் வந்து யூரோப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு தென் அமெரிக்க நாட்டில் போயிட்டு ஒரு அமெரிக்கா கீழே இருக்கிற ஒரு நாட்டில் போய் அந்த நாட்டோட எழுத்தாளருடைய நோபல் பரிசு பெற்ற ஒரு நாவலை தெருக்கூத்தாக மாற்றி இவர்கள் ஆடும் பொழுது ஒட்டுமொத்த அரங்கமே கைத்தட்டுகிறது. இது உண்மை நடந்த சம்பவம். அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய பேத்தி கிளம்பி வந்து கொலம்பியாவிலேருந்து கிளம்பி வந்து இந்தியா, தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி செய்யாருக்கு இடையில் உள்ள புருசை கிராமத்தில் எந்த வசதியும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் அந்த பெண்ணு தங்கி ஒரு இருபது நாள் கூத்து கற்றுட்டு போகிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் வந்து. அவர்களும் கூத்தாடிகள் தான். எப்படி இப்போ சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக இருந்தது. இந்த ஒரு விஜயகாந்த், எம்ஜிஆர், அஜித், கமலஹாசன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கலை நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்கிறாங்க, ஆடலும் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இன்றைக்கி வாழ்வாதாரமே அதுதான் வந்து. அதில் ஒருத்தர் பேசுகிறார் வந்து, அஜித் முரளின்னு நினைக்கிறேன், அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு வந்து, நாங்கள் எல் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த வேஷம் போட்டுக்கிட்டு நான் இருக்கிறேங்க, போகிறேன், எல்லாம் ஊர் ஊராக இது பண்ணுறேன். ஆரம்பத்தில் என்ன ரொம்பலாம் கேலிலாம் பண்ணவங்க உண்டு, பின்னாடி நின்று தட்டினவங்க உண்டு, இவரெல்லாம் அஜித்தா அப்படின்னு பேசினவங்களாம் உண்டு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பழகிட்டு என் கூட ஃபோட்டோ எடுக்கிற, செல்ஃபி எடுக்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க. இதெல்லாம் மீறி எனக்கு பொண்ணு தேட ஆரம்பித்தாங்க. பொண்ணு தேட ஆரம்பிச்சு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் தான் கூட வந்தாங்க. நாடக கலைஞர் அப்படின்னு சொல்லும் பொழுது பல பெண் வீட்டில் வந்து கூத்தாடின்னு சொல்லிட்டு போங்க, என்ன நாடக கலைஞர் சினிமா கலைஞர்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது மனசே ஒடிஞ்சு போச்சு, யாருமே பொண்ணு கொடுக்கல அப்படின்னு சொன்னது தான். அந்த வார்த்தை அங்கேயும் பயன்படுத்தப்படுகிறது என்றது. இப்போ vijay வந்து இடத்துல இங்கே வந்து அவரையும் அந்த மாதிரியான விமர்சனம் பண்ணும்பொழுது vijay அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டார். இப்படிலாம் ஒரு பேச்சு வரும் தெரிஞ்சுதான் விக்கிரவாண்டி வி சாலையில் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கான ஒரு லீடை கொடுத்துட்டாரு. ரைட்டு, நீ கூத்தாடின்னு சொல்ல போறீங்க, இவனுக்கு என்ன தெரியும்னு சொல்ல போறீங்க, அரசியலுக்குள்ள வரான் அவன் கூத்தாடுறவனுக்கு ஒன்று அவன் பவுடர் பூசிக்கின்னு யாரோ சொன்ன டைலாக்கை இல்லை ப்ராப்டிங் சொல்கிறத வந்து சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்க. எம்ஜிஆரும் என்டிஆரும் கட்டி ஆண்ட ரெண்டு மாநிலமும் எங்கள் பக்கத்தில் இந்துவா பங்கங்க தான் இருக்குது. நானும் இந்த கூத்தாடியை ஒரு நாள் வரேன் அப்படின்றதுக்கான ஒரு லீடு தான் அது. இன்று கடுமையான விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த வார்த்தை உண்மையிலேயே வந்து ஆயிரம் தான் சொன்னாலும் வந்து அப்படி ஒன்றும் ஒரு கேவலமான ஒரு வார்த்தை கிடையாதே அப்படின்னு தான். அப்படி பார்த்தா உலகத்தையே சிரிக்க வைத்த சார்லி சாப்ளின்னு ஒரு கூத்தாடி தானே. தன் இனத்தையே அழித்த ஹிட்லரை கடைசி வரைக்கும் அந்த மீசை வந்து வச்சுக்கிட்டு, ஹிட்லர் மீசை வச்சுக்கிட்டு அவ்வளோ கேலி பண்ணி ரணகலம் பண்ண ஒரு கலைஞர் வந்து அவ்வளோ கூத்தாடி தானே. அதனால் வந்து போகிற போக்கில் அந்த வார்த்தையை நீங்கள் வந்து ஈஸியாக சொல்லிட்டு போகிறது சரியான விஷயமே கிடையவே கிடையாது. இப்போ கூட இது கூட ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு வந்து, இப்போ vijay இப்படி வந்து சொல்லிட்டாங்க இல்லைங்களா, இவர் சொல்லிட்டாரு. அதுக்கு இப்போ நடிகர் சங்கம், ஏன்னா நடிகர் சங்கம் தானே வந்து இப்போ அவரை எம்எல்ஏவை எதிர்த்தோ அல்லது கண்டித்தோ ஒரு அறிக்கை விடுமா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நீங்கள் விஜயோடைய அந்த, நான் அதிகப்படியாக பேசலை, விஜயோடைய அந்த வளர்ச்சி, அந்த கூத்தாடி, அந்த நடிகர், அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தினுடைய அரசியல் தலைவராக, தாவேக்கானுடைய அரசியல் தலைவராக வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய அரசியல் தலைவராக மக்கள் இப்பொழுதே பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த விமர்சனங்கள் எல்லாம் வரட்டும், வந்தால்தான் விஜய்க்கான அந்த இமேஜ், மவுஸ் இதெல்லாம் கூடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.